அன்பிற்குரிய தோழமைகளே, வணக்கம். ஒரு ஆடு மேய்ப்பவன் ஒரு பெரிய வேலிக்குள்ளே தன்னுடைய ஆடுகளை எல்லாம் மேய்ச்சிட்டு இருந்தான். அவன் ஒரு இடத்துல இருந்து புல்லாங்குழல் வாசிச்சிட்டு இருந்தான். இந்த ஆடுகள்லாம் வேலி ஓரமாக மேய்ஞ்சிட்டு இருந்துச்சு. ஒரு ஓநாய் வந்து இந்த ஆடுகளை கொல்ற நோக்கத்தில் அந்த வேலிக்கு பக்கத்தில் வந்து முகத்தை வச்சுட்டே நின்றுட்டு இருந்துச்சு. ஒரு ஆடு மாத்திரம் அது பக்கத்தில் போய் என்ன பார்க்குற அப்படின்னு கேட்டப்போ அந்த ஓநாய் சொன்னுச்சான், அந்த இளம் புல்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும், அது எனக்கு சாப்பிடணும் போல் இருக்குது அப்படின்னோடனே இந்த ஆடு சொல்லியிருக்கு, இல்லையே எங்கள் அப்பா அம்மாலாம் சொன்னாங்க நீ மாமிசம் தான் சாப்பிடுவேன்னு அப்படின்னு சொல்லியிருக்கு. உடனே அந்த ஓநாய் பொய் சொல்கிறாங்க, நான் மாம்சம்லாம் சாப்பிட மாட்டேன், இளம்புல் தான் சாப்பிடுவேன்ட்டு. உடனே இந்த ஆடு அதை நம்பி வேகமாக அதுக்கு உதவி செய்கிறதா நினச்சி வேலி தாண்டி அதோட போச்சு. அந்த ஓநாய் அதை அடித்து கொன்றுச்சு. எப்போதும் பெற்றோர் சொல்படி கேட்டு நடக்கலாம், எந்த காலத்திலும். உங்கள் வாழ்வு சிறக்கட்டும். வாழ்த்துக்கள், நன்றி. இது பொய்க்காத வானம்.